இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயில் தினம் ஒரு யோகாவில் இன்று நாம் செய்து காண்பிக்க இருப்பது ஹஸ்த பார்சுவ சலன ஆசனம். ஹஸ்த பார்சுவ சலன ஆசனம் செய்வது எப்படி என்பதை நாம் செய்து காண்பிக்க இருக்கிறோம். இந்த ஹஸ்த பார்சுவ சலன ஆசனம் செய்வதனால் என்ன பயன் என்பதை நாம் இரண்டு பாகங்களாக பிரித்து முதலில் ஒரு 15 எண்ணிக்கையும் அதற்கு சற்று மூச்சு சுவாசமும், இரண்டாவதாக 15 எண்ணிக்கையும் அதற்கு சற்று மூச்சு சுவாசம் செய்தவுடன் அதற்கான பலன்களை நாம் பின்னால் பார்ப்போம். இந்த யோகாசனம் செய்வதற்கு முன்னால் நாம் தினமும் காலை எழுந்தவுடன் 5:30 மணி அளவில் உங்களது வீடியோவில் மஹதி ஸ்ரீ தினம் ஒரு யோகா என தினமும் வந்து கொண்டிருக்கிறது. தெரியாத அன்பர்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்து நீங்களும் அதை பலன் பெறுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் தினமும் கமெண்ட் செய்து இந்த ஆசனங்கள் எப்படி இருக்கிறது, செய்வதற்கு எளிமையாக இருக்கிறதா இல்லை வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா என்பதை நீங்கள் செய்து சொல்வானால் அதற்கு தகுந்தால் போல வயதிற்கு தகுந்தாற் போல ஆசனங்களை செய்து தினமும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் கெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே, தாயுமானவர் சொன்னது இது. சொல்லியது புரியுதுங்களா? அதாவது பரத்திற்கு உரிய பரம்பொருளே, என் மனமே கோயிலாகவும் என் சிந்தனையே பரிமள திரவியமாகவும் என் தூய அன்பே திருமஞ்சன நீராகவும் கொண்டு யான் செய்யும் இந்த அந்தரங்க பூஜையை ஏற்றுக்கொள்வாயாக. நமது உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் இயங்குவதற்காக நாம் தினமும் யோகா சென்று பயின்று வருகிறோம். இந்த உறுப்புகள் அனைத்தும் இயங்குவோமானால் நமக்கு எந்த விதமான நோயும் இல்லாமல் நீடூடி வாழ்வதற்கும் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கும் முகத்தை அழகாக பொலிவுடன் வைத்து கொள்வதற்கும் சுகரோ அல்லது ப்ரெஷரோ என்று என்னவென்றே தெரியாமல் இருப்பதற்காகவும் நாம் தினமும் இந்த யோகாவை பெரியவர்கள் இன்னைக்கு உள்ளதில்லை, இது நமக்கு முன்னோர்கள், முன்னோர்களுக்கெல்லாம் முன்னோர்கள் எம்பெருமான் செய்து வைத்த இந்த தவக்கோலங்களும் இந்த யோகாசனமும் நாம் தினமும் செய்து நாம் பலன் பெறுவோமானால் உடலை மிகவும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் ஆசனத்திற்கு செல்லப் போகிறோம். இந்த ஹஸ்த பார்சுவ சலனாசனம் செய்வது எப்படி என்பதை நாம் முதல் சுற்றுக்கு போக போகிறோம். கால்களை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறீங்க, கால்களை நன்றாக இலகுவாக்கிங்க. இலகுவாக்கி கைகளை வந்து நல்லா வலுவு கூட்டக்கூடியது, கழுத்தை திருப்பக்கூடியது. அதனால் கழுத்தையும் இப்படி திருப்பிங்க. இந்த பக்கம் ஒரு 5 முறை, இந்த பக்கம் ஒரு 5 முறை இப்படியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கழுத்தை திருப்புறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும்.
அதனால் பயிற்சி செய்ய, அதாவது யோகாசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இப்போது வலது காலை நல்லா நீட்டி வச்சுக்கிறேன், இடது காலையும் நீட்டி வச்சுக்கிறேன். ரெண்டுமே சம அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கைகளை வந்து இந்த தோள்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கிட்டு கையை நல்லா இப்படி வச்சுங்க. வச்சுக்கிட்டு கழுத்தை நல்லா திருப்பிங்க. இப்பொழுது எண்ணிக்கை.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
இப்பொழுது நாம் சாதாரண நிலைக்கு வரப்போகிறோம். இதை செய்யும் பொழுது கால்களை நன்றாக விரித்து மூலமாக சவ்வுகள் வந்து இலகுவாக இருவதற்காக அசைவு கொடுத்து அதுக்கப்புறம் செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் மூச்சு சுவாசத்திற்கு செய்வோம். 5 மூச்சு சுவாசம் எப்பொழுதும் போல். இப்பொழுது நாம் மூச்சு சுவாசம் செய்தோம் அல்லவா? இந்த ஹஸ்த பார்சுவ சலனாசனம் செய்வதற்கு எளிமையாக இருக்கும். இதை ஆண்களும் பெண்களும் இரு பாலர்களும் செய்தோமானால் உடலை நமக்கு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். இதற்கான பலன்கள் அதிகமாக இருக்கும். செய்வதற்கு எளிமையாகவும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அதனால் பலன்களும் ஏற்படும். என்னவென்பதை நாம் பின்னால் பார்ப்போம். இப்பொழுது நாம் மீண்டும் இரண்டாவது நிலைக்கு செல்லப் போகிறோம். கால்களை நன்றாக அசைத்து கொள்ளுங்கள். கழுத்துகளை நன்றாக திருப்பி இது ஒரு 2-3 முறை செஞ்சீங்க. நேரத்துக்கு இது வந்தால் போல் நீங்கள் எவ்வளோ நாள் செய்யலாம். செய்யறது பூராவே நமக்கு உள்ளு உறுப்புக்கு தான் செய்கிறோம். மறுபடியும் மீண்டும் கால்களை நன்றாக அகட்டி வைத்து கொள்ளுங்கள். சம அளவில் இருக்கணும். பார்த்தீங்களா? இப்போ இந்த பக்கம் செஞ்சோம் இல்லைங்களா, இப்போ இந்த பக்கம் செய்ய போகிறோம். செஞ்சு கையை அப்படி நேர்த்தியாக வச்சுக்கிட்டு உடலை நேராக வைக்கிங்க. இப்போ கழுத்தை வந்து திருப்பிங்க நல்லா. இப்பொழுது எண்ணிக்கை.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
இப்பொழுது பொறுமையாக கால்களை நன்றாக மீண்டும் நீங்கள் வந்து அசைவு கொடுத்தீங்கன்னா இந்த காலில் உள்ள வலிலாம் இல்லாமல் இருக்கும். அதனால் இப்போ கண்களை மூடி ஒரு 5 நிமிடம், 5 நிமிடம்ல 5 வினாடிகள் மூச்சு சுவாசம்.
இப்பொழுது நாம் சாதாரண நிலைக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். இப்பொழுது நாம் இந்த ஹஸ்த பார்சுவ சலனாசனம் செய்தோம் அல்லவா, இதற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த ஹஸ்த பார்சுவ சலனாசனம் செய்வதனால் உடலை நேராக நிமிர்த்தி உட்கார்ந்து கொள்வதால் முதலில் முதுகு தண்டுவடம் நன்றாக நமக்கு இலகுவாகிறது. அந்த கூன் வளைவுகள் ஏற்படாமல் இது தடுக்கக்கூடிய ஒரு மிகவும் சிறந்த ஆசனமாகும். இந்த கைகளை நீட்டிக்கொண்டு கழுத்தை திருப்பும் பொழுது மார்பகம் பார்த்திங்கன்னா நன்றாக விரிவடையும். நன்றாக விரிவடைந்ததுன்னா மூச்சு சுவாசம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து எந்த விதமான குறைபாடும் இருக்காது. புரியுதுங்களா? மூச்சு வந்து திணறல் இருக்காது. மூச்சு சுவாசம் சீராக இருந்தால் போதும். மூச்சு சுவாசம் வந்து சீராக போய் ரத்த ஓட்டம் வந்து நல்லா போகும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நினைவாற்றல் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். கழுத்தை திருப்பி நாம் ஒரு சிந்தனையுடன் நம்ம செயல்படமானால் நினைவாற்றலை அதிகரித்து மாணவ செல்வங்களுக்கு நல்லா பரீட்சை எழுதுவதற்கு மிகவும் சிறந்த ஆசனமாகும். இது எளிமையாகவும் இருக்கும். குழந்தைகளை வந்து என்ன செய்கிறீங்கன்னா இந்த பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி இந்த காலை வந்து இந்தமாரி இந்த ஹஸ்த பார்சுவ சலனாசனம் செய்ய வச்சுட்டு நீங்கள் பரீட்சைக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த நினைவாற்றல் வந்து என்ன படித்தோமோ அது அப்படியே மனசில் வந்து நினைவாற்றல் வந்து நிற்கும். இந்த கால்களை வந்து நன்றாக அகட்டி சவுகளை வந்து கணுக்கால்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கணுக்கால் மூட்டு வலியெல்லாம் எதுவுமே இல்லாமல் கணுக்கால்கள் மூட்டு வலி இல்லாமல் இது சரி செய்யக்கூடிய சிறந்த ஆசனமாகும். கழுத்தை திருப்பி கைகளை உற்று நோக்குவதனால் கண் பார்வை வந்து உங்களுக்கு நல்லா தெரியறதுக்கான இது ஒரு சிறந்த ஆசனம். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்களுக்கு, இந்த அஸ்த பார்சுவ சலனாசனம் செய்வதனால் நிறைய நன்மைகள் இருக்குது. கைகால் வந்து என்ன பண்ணுதுன்னா கைகளுக்கும் கால்களுக்கும் நன்றாக வலுவூட்டப்படுகிறது. கழுத்தை திருப்புவதனால் இந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த அசைவு கொடுங்க. நல்லா எவ்வளோ தூரம் உங்களால் திருப்ப முடியுமோ அதேமாரியே திருப்புங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தைராய்டு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். நீங்கள் ஒரு 30 நாள் செஞ்சு பாருங்கள் தொடர்ந்து, முன்னாடி உள்ளத்துக்கும் இப்போ உள்ளத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதேமாதிரி காலை வந்து நல்லா அகட்டிட்டு நல்லா நேர்த்தியாக செய்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ அந்த வெரிகோர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, நின்றுக்கிட்டே இருக்காங்கல்ல நரம்பு சுருட்டல், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அதனால் மார்பகம் விரிவடைகிறது, நினைவாற்றல் வந்து நமக்கு அதிகரிக்கிறது, கண் பார்வைக்கும் நமக்கு நல்லபடியாக தெரியறதுக்கான இது ஒரு ஆசனமாகும். கைகால்களுக்கும் நன்றாக வலுவூட்டப்பட்டு உடலை நேர்த்தியாக என்ன செய்யணும்னா நமக்கு உடம்பை மட்டும் நல்லா நேராக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோம்னா முதுகு தண்டுவடம் வந்து வளையாது, வளையாமல் இருக்கிறது குணு உழாது. அதனால தான் நமக்கு இது மிகவும் சிறந்த ஆசனமாகும். இந்த தைராய்டு உள்ளவங்களும் கழுத்தை திருப்பி நல்லா பாருங்கள். வெரிகோஸ் உள்ளவங்களும் காலை நன்கு அகற்றி இந்த மாதிரி இப்போ செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு 7-8 பலன்கள் சொல்லியிருக்கேன், இவ்வளவும் நன்மை கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா தினமும் காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் நீராகாரம் குடிக்கணும். ஆனால் இது ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி செய்யாதீங்க. அந்த டீயோ காஃபியோ இந்த உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு மனசில் ஒருநிலைப்படுத்தி இதை செய்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கணும்னா ஆசனம் செய்யணும் அப்படின்னு நம்ம உடலை கருதி நீங்கள் தினமும் செய்து பலன் பெறுங்கள். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவை பார்த்து மகிழுங்கள். காலை வணக்கத்துடன் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.